தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இந்தியாவில் உள்ள மொத்த குடும்பங்களில் அறுபது சதவீதம் பேர் சமையலுக்கு எல்பிஜி சிலிண்டரை பயன்படுத்துகின்றனர். நாம் எல்பிஜிக்காக மேற்காசிய நாடுகளான சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் ஆகிய நாடுகளை பெரிதும் நம்பியிருக்கிறோம். உலகின் மிகப்பெரிய எல்பிஜி உற்பத்தியாளராக அமெரிக்கா இருந்தாலும் நம் இறக்குமதியில் தொன்னூறு சதவீதம் சவுதி உள்ளிட்ட நாடுகளிடமிருந்துதான் வருகிறது. காரணம், வளைகுடா நாடுகள் பெரும்பாலும் கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்து எல்பிஜியை உற்பத்தி செய்கின்றன. கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பின் போது இயல்பாகவே பியூட்டேன் நிறைந்த எல்பிஜி எஞ்சிய பொருளாக கிடைக்கும். வளைகுடா நாடுகள் இந்தியாவுக்கு மிக அருகில் இருப்பதால் சரக்கு போக்குவரத்து செலவு மிக குறைவு என நாம் அங்கிருந்து இறக்குமதி செய்தோம். இதில் தற்போது மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து ஆண்டுக்கு இருபத்தி இரண்டு லட்சம் டன் எல்பிஜி இறக்குமதி செய்ய நாட்டின் மூன்று பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்துள்ளன. இந்த ஒப்பந்தம் சமீபத்தில் மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி முன்னிலையில் கையெழுத்தானது. இது நம் நாட்டின் ஓராண்டுக்கான எல்பிஜி இறக்குமதியில் பத்து சதவீதமாகும். அமெரிக்கா, சவுதி உள்ளிட்ட நாடுகளை விட தொலைவிலும் உள்ளது. அப்படி இருக்க நாம் ஏன் அமெரிக்காவிடம் எல்பிஜி வாங்க வேண்டும் என்கிற சந்தேகம் வரலாம். இதற்கு காரணம் சீனா அமெரிக்கா வர்த்தக போர். அமெரிக்க எல்பிஜியை வாங்கும் மிகப்பெரிய நாடாக சீனாதான் இருந்தது. சீன பொருட்களுக்கு அமெரிக்கா அதிக வரி விதித்த போது சீனா பதிலுக்கு அமெரிக்க எல்பிஜி இறக்குமதியை குறைத்தது. இதனால் அமெரிக்க உற்பத்தியாளர்களிடம் புரோபேன் அதிகமுள்ள எல்பிஜி குவிந்தது, விலையும் குறைந்தது. அதே நேரத்தில் மேற்காசிய நாடுகளான ஈரான், இஸ்ரேல் மோதல் காரணமாக அந்த வழித்தடத்தில் சரக்கு போக்குவரத்து செலவுகள் அதிகரித்தன. இதனால் முதல் முறையாக நம் நாடு அமெரிக்காவிடமிருந்து ஓராண்டுக்கு எல்பிஜியை குறைந்த விலையில் இறக்குமதி செய்யும் ஒப்பந்தத்தை இறுதி செய்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தால் நாட்டின் எரிசக்தி பாதுகாப்பு வலுவடையும். மேற்காசிய நாடுகளை சார்ந்திருப்பது பத்து சதவீதம் குறையும். போட்டி ஏற்பட்டிருப்பதால் சவுதியும் நமக்கு குறைந்த விலையில் எல்பிஜி வழங்க முன்வரும். அமெரிக்கா நாம் அதன் தயாரிப்புகளை அதிகம் வாங்குவதில்லை என குற்றம் சாட்டி ஐம்பது சதவீத இறக்குமதி வரி விதித்தது. தற்போது இந்த ஒப்பந்தம் மூலம் வர்த்தக உறவை சமநிலைப்படுத்த முடியும். இது இறக்குமதி வரியை குறைப்பது தொடர்பான பேச்சை எளிமையாக்கும். எல்பிஜி விலை உலகளாவிய அளவில் மாறிக்கொண்டிருக்கும். நம் நாட்டு எண்ணெய் நிறுவனங்கள் அவற்றை வாங்கி ஒரு நிலையான விலையில் விற்கின்றன. சில சமயங்களில் நாம் வீடுகளுக்கு சிலிண்டர் வாங்கும் போது செலுத்தும் தொகையை விட எண்ணெய் நிறுவனங்கள் இறக்குமதி செய்த தொகை அதிகமாக இருக்கும். இந்த இழப்புக்கான தொகையை மத்திய அரசு வழங்குகிறது. தற்போது அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தால் எண்ணெய் நிறுவனங்களின் இழப்பு முப்பத்தி ஏழு சதவீதம் குறையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே எண்ணெய் நிறுவனங்களின் இழப்புக்கு அரசு ஒதுக்கும் பட்ஜெட் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.